அனைவருக்கும் வணக்கம். ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புகழ்பெற்ற அமெரிக்க ஜனாதிபதி AbrahamLincoln, அவர் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவர் ஒரு தடவை வந்து வண்டியில் போயிட்டுருக்காரு. போயிட்டுருக்கும்போது கூட ஒரு நண்பரையும் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அப்போது போகும்போது ஒரு கருப்பின மனிதர் வந்து அவர் தன்னுடைய தொப்பியை கழட்டிட்டு ஆபிரகாம் லிங்கனுக்கு வந்து மரியாதை செலுத்துறாரு, வணக்கம் சொல்கிறார். பதிலுக்கு ஆபிரகாம் லிங்கனும் தன்னுடைய தொப்பியை கழட்டிட்டு அவருக்கு மரியாதை செய்கிறாரு, அவரை வணங்குறார். அப்போ அவர் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு வந்து கேட்குறாரு, அவனும் ஒரு சாதாரண ஒரு மனுஷன், நீங்களோ ஒரு பெரிய நாட்டுக்கு ஜனாதிபதி, அப்படி இருக்கும்போது அவனுடைய மரியாதைக்கு நீங்கள் பதில் மரியாதை செய்யணுமா அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பர் கேட்குறாரு. அதுக்கு AbrahamLincoln என்ன சொன்னார்? என்னை விட மரியாதை தெரிந்த ஒருத்தர் இருப்பதை நான் விரும்புவதில்லை அப்படின்றார். அதாவது வார்த்தையில கூட விளையாட்டு இருந்தாலும் யாராக இருந்தாலும் பதில் மரியாதை செய்யணும். அதாவது மரியாதை என்பது கொடுத்து பெறுவது, பெற்று கொடுப்பது, அதுதான் வந்து மரியாதை. எந்த ஒரு மனிதனையும் சாதாரணமாக நினச்சி இது பண்ணக்கூடாது. மரியாதை ஒருத்தர் கொடுத்தாருன்னா அவருக்கு பதில் மரியாதை கொடுக்கணும். அந்த ஒரு விஷயத்தில் வந்து ஏழை, பணக்காரன், அப்புறம் வந்து சாதாரண மனுஷன் அப்படின்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இதன் மூலம் AbrahamLincoln வந்து அவருடைய நண்பருக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே உணர்த்திருக்காரு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.